வணக்கம் நண்பர்களே. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பான்மையான பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஆஃப்டர் +2 JEE அல்லது நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது, இதுக்காக பணத்தை கொட்டி கோச்சிங் கிளாஸ் போகிறோம். எம்பிபிஎஸ்ஸோ என்ஜினியரிங்கோ கிடைக்கலன்னா ஏதாச்சும் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் பிஏ, பிகாம், பிஎஸ்சின்னு போய் சேர்ந்துக்கிறது. ஆனால் நீட்டு ஜேஇக்கு ஆல்டர்னேட்டிவாக IPMன்ற அவ்வளோ ஒன்றும் பெருசாக கஷ்டம் இல்லாமல் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி இந்தியாவின் ப்ரீமியர் இன்ஸ்டியூட்னு சொல்லக்கூடிய IIMல IPMன்ற ஒரு கோர்ஸை முடித்தா மினிமம் வருஷத்துக்கு 10 லட்சம் ரூபாயிலிருந்து மேக்ஸிமம் 1.25 crores வரைக்கும் சேலரி கிடைக்குது. ஆன் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 30 to 35 lakhs one இயருக்கு சம்பளம் வாங்கலாம். அப்படிப்பட்ட ஒரு மேனேஜ்மெண்ட் கோர்ஸை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த கோர்ஸ் பற்றின A to Z details, IPMAT எக்ஸாம்னா என்ன, யார் கண்டக்ட் பண்ணுறாங்க, IPM course எந்தெந்த இன்ஸ்டியூட்லாம் இருக்குது, இதுக்கு எப்போ அப்ளை பண்ணணும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோர்ஸ் நடத்துகிற ஒரு இன்ஸ்டியூட்டில் தான் நான் ஒர்க் பண்ணுறேன். அங்கே தமிழக பிள்ளைங்கன்னு பார்க்கறது பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ரேர். அதுலேயும் பார்த்தீங்கன்னா 1 or 2 அவங்க ஏதோ ஒரு வகையில் நார்த் இந்தியன், அவங்க பேரண்ட்ஸ் வந்து நார்த் இந்தியாவில் ஒர்க் பண்ணணும், அவங்களுக்கு இந்த கோர்ஸ் தெரிஞ்சு தான் இதில் அட்மிஷன் வாங்கியிருப்பாங்க. இதில் இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பிள்ளைங்க ஐஐடி ஜாயின் பண்ணி இந்த கோர்ஸ் கிடச்சிதுன்னா டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு இந்த கோர்ஸில் வந்து சேர்றாங்க. அப்படின்னா இது அந்த அளவுக்கு வேல்யூவான கோர்ஸு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவின் பிரிமியர் இன்ஸ்டிடியூட்னு சொல்லக்கூடிய IIMல தான் இந்த IPM course நடக்குது. எல்லா IIMமும் நடத்துறதில்ல, ஒரு சில IIM மட்டும்தான் இந்த IPM கோர்ஸை நடத்துகிறாங்க. IPMங்கிறது வந்து இன்டகிரேட்டட் ப்ரோக்ராம் இன் மேனேஜ்மெண்ட்டு, 5 வருஷம் course. First 3 years BBA or BA, ஒரு சில இன்ஸ்டியூட்டில் பிபிஏ இருக்கும், ஒரு சில இன்ஸ்டியூட்டில் பிஏ இருக்கும். அடுத்த 2 வருஷம் பார்த்தீங்கன்னா MBA இருக்கும், with the specialisation of retail management, information technology, operations, human resource, marketing, finance, international business, system management, entrepreneurship, health care management இப்படி இருக்கும். இந்த கோர்ஸை நீங்கள் 3 வருஷம் பொறுத்து எக்ஸிட் ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் வந்து எக்ஸிட் ஆகிட்டு வேறு இன்னும் நல்ல இன்ஸ்டியூட்டில் MBA பண்ணுறதா தான் பண்ணலாம். அப்படி இல்லையா உங்களுக்கு இன் பிட்வீன்லேயே உங்களுக்கு ஜாப் கிடைச்சாலும் நீங்கள் ஆப்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இது என்னென்னலாம் ஃபீல்டில் நமக்கு வந்து வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜாப் ஆஃபர்ஸ் எந்தெந்த ஃபீல்டில் நமக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, business development manager, data analyst or business analyst, management consultant, investment banker, marketing manager, product manager, operation manager, financial analyst or financial manager, அப்படியும் இல்லைன்னா ஆண்டர்பிரனர்ஷிப், நீங்கள் ஓனாக ஸ்டார்ட் அப் ஃபீல்டு வந்து இந்த கோர்ஸுக்கு இருக்குது. யாருக்கு எது ஆப்டாக இருக்குமோ, அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் எதில் இருக்குதோ அந்த ஃபீல்டை அவங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். அப்படின்னா இந்த கோர்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு, இது ரொம்ப கஷ்டம்னு ஒன்றும் சொல்ல முடியாது, ரொம்ப ஈஸியாகவும் இல்லை. சப்ஜெக்ட்ஸ் வந்து என்னென்னலாம் தாட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, economics, micro economics, management principles, sociology, marketing, statistics, accounting, mathematics, philosophy, psychology, finance, algorithm, operation management, political science படிக்க வேண்டியிருக்கும். இதை தவிர ப்ரொஃபஷனல் ஸ்கில், கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸை ரொம்ப நல்லா பண்ணி கொடுப்பாங்க. English communication, presentation skill, port visit, industrial visit, அதே மாதிரி என்ஜிஓஸ் மீட்டு, வில்லேஜ் இமர்ஷன், அது மாதிரியான அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அலுமினைஸ் மீட் அடிக்கடி நடக்கும். கார்ப்பரேட் ப்ரொஃபஷனல்ஸ் வருவாங்க, ஸ்டார்ட் அப் ப்ரொஃபஷனல்ஸ் வருவாங்க. அவங்க வந்து பிள்ளைங்களோட கூட இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் லீடர்ஷிப் ரோல், வேரியஸ் கிளப்பில் பிள்ளைங்களை ஈடுபட வைப்பாங்க. இந்த கிளப்புக்கு அவங்க செக்ரட்டரியாக இருப்பாங்க, ஒரு ஆஃபீஸ் பேரர்ஸ் அவங்க வந்து பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் as usual dance, drama, music, அப்புறம் யோகா ட்ரைனிங், மெடிடேஷன், இப்படி நிறைய அவங்க கண்டக்ட் பண்ணுவாங்க. அடுத்ததாக என்னென்ன இன்ஸ்டியூட் வந்து முன்னாடியே சொன்னேன், எல்லா ஐஐஎம்மும் பார்த்தீங்கன்னா இந்த IPM கோர்ஸை நடத்தலை. சில ஐஐஎம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் கோர்ஸ் நடத்துகிறாங்க, போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ கோர்ஸ் நடத்துவாங்க. பட் ஒரு சில IIM மட்டும்தான் இந்த IPM course நடத்துகிறாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா IIMIndore, IIMRohtak, IIM Ranchi, IIM Jammu and Bodh Gaya. இப்போ நீங்கள் கேட்கலாம், சரி சார் ஓகே, இதெல்லாம் ஓகே, இதனுடைய என்ட்ரன்ஸ் டெஸ்ட் ரொம்ப இதுவாக இருக்குமா, எப்படி இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, அதாவது நீட்டு JEE மாதிரி இருக்குமானா? அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. எல்லாமே உங்களுடைய ப்ளஸ் 2வில் படித்த சப்ஜெக்ட்லேருந்து தான் கேட்பாங்க. எப்படி கேட்பாங்கன்னா ஆப்டிடியூட் டெஸ்ட்டாக இருக்கும், வெர்பல் எபிலிட்டி இருக்கும், இங்கிலீஷ் லாங்குவேஜை டெஸ்ட் பண்ணுற மாதிரி வெர்பல் எபிலிட்டி இருக்கும், குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் இருக்கும். அதனால தான் மேத்ஸ் ஒன் ஆஃப் the சப்ஜெக்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லாஜிக்கல் ரீசனிங் இருக்கும். இந்த டெஸ்ட்டை வச்சு தான் அவங்க வந்து செலெக்ஷன் க்ரைட்டீரியா பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூ நடக்கும். மோஸ்ட்லி ஆன்லைனில் தான் இன்டர்வியூ நடக்கும். இன்டர்வியூன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சப்ஜெக்ட் பேஸ்டாக இருக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஏன் இங்கே படிக்க விரும்புகிறீங்கன்னு கேட்கலாம். நாங்கள் எந்த விதத்தில் உங்களை செலக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். அவங்க வந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இந்த எல்லாம் கன்சாலிடேட் பண்ணி தான் உங்களை அவங்க செலக்ட் பண்ணுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த IPMAT எக்ஸாமுக்கு, அதாவது IPM கோர்ஸுக்கு எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா 12th pass. அது ஆர்ட்ஸு, சயின்ஸு, காமர்ஸ் எனி ஸ்ட்ரீமாக இருக்கலாம். நீங்கள் நீட்டுக்கு சயின்ஸ் ஸ்ட்ரீம் மாதிரியோ ஆர் ஜேஇக்கு மேத்ஸ் ஸ்ட்ரீம் மாதிரியோ அப்படிலாம் கிடையாது. இது எந்த ஸ்ட்ரீமும் இதில் வந்து ஜாயின் பண்ணலாம். But the thing is maths one of the சப்ஜெக்டாக இருக்கணும். ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் 60% மார்க் இருக்கணும். எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு 55% மார்க் இருந்தாலே இந்த IPMATExam எழுதி IPM கோர்ஸுக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது எப்போ டென்டேட்டிவாக அட்வர்டைஸ்மெண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஓப்பன் வந்து பிப்ரவரி மாதிரி ஸ்டார்ட் ஆகும். Close by March. Admit card வந்து ஏப்ரலில் வரும். எக்ஸாம் வந்து மேவில் ஸ்டார்ட் ஆகும். இன்டர்வியூ மே எண்டுக்குள்ளே முடிஞ்சிடும். ரிசல்ட் வந்து ஜூனில் வரும். ஜூலைக்குள்ளே அட்மிஷன் முடிச்சு கொடுத்துருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோர்ஸுக்குரிய அப்ராக்சிமேட் ஃபீஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா இந்த ஃபீஸ் வந்து கொஞ்சம் லிட்டில் பிட் ஹையர் சைடில் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு 1 to 3 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா அரவுண்ட் ஒரு 7 lakh per year ஆகிற மாதிரி இருக்கும். செமஸ்டர் மெத்தடில் தான் இருக்கும். அந்த ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் இயர் வந்து பிஜி படிக்கும்போது பெர் இயருக்கு 11 lakh ஆகிற மாதிரி இருக்கும். அது ட்ரை செமஸ்டரில் கலெக்ட் பண்ணுவாங்க. Depends upon the institute. இந்த இது ஃபீஸ் பார்த்தீங்கன்னா tuition fee, food and hostel accommodation இதெல்லாம் இருக்கும். பிஜி பண்ணும்போது ஃபாரின் இது கூட போடுவாங்க, இன்டர்நேஷ்னல் இமர்ஷன் கூட்டின்னு போவாங்க, போர்ட் விசிட் அது மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ ஃபீஸ் பார்த்தீங்கன்னா டிபெண்ட்ஸ் அப்பான் the institute. நீங்கள் அதை கோ த்ரூ பண்ணிக்கணும், ஒவ்வொரு இன்ஸ்டியூட்டு என்னென்ன பிரேக்கப் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே நண்பர்களே, IPM கோர்ஸை பற்றின ஓரளவுக்கு நான் உங்களுக்கு விளக்கியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஓகே, நீங்கள் இதை இன்னும் கோத்ரூ பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு கோர்ஸை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பிள்ளைங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். Thank you.